சிம்ம ராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. இந்த வாரம் உங்களுக்கு ரொம்பவே நல்ல வாரமாக அமையணும்னு சொல்லி அந்த கடவுள் முருகனை நான் வேண்டிக்கிறேங்க. வேண்டிக்கிட்டு ஜோதிட ரீதியாக உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, லாபம் எப்படி இருக்கும், வருமானம் எப்படி அமையும், தொழில் வியாபாரமெல்லாம் எப்படி நடக்கும், குடும்ப ரீதியாக எப்படி இருக்கும்னு சொல்லி விரிவாக பார்க்க போகிறோம். உங்களுக்கு பலமாக பலவீனமாக எந்த விஷயங்கள்லாம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபடணும்னு சொல்லி விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எனக்கு முருகன்னா ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கும் பிடிக்குமான்னா ஏன் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி மகம் நட்சத்திரக்காரங்க. மகம் ஜெகத்தை ஆளுன்னு சொல்லுவாங்கங்க. ஆனால் எல்லாருக்குமே அந்த யோகம் அமையிறது கிடையாது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்போவுமே தனித்தன்மை கொண்டவங்களாக இருப்பாங்க. சுதந்திர மனப்போக்கு கொண்டிருப்பாங்க. தங்களுடைய விஷயங்களை மற்றவங்க ஈடுபடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. எதையாவது சாதிக்கணும்னு வேட்கை கொண்டவங்களாக இருப்பாங்க. கடவுள் மேலே அதிக நம்பிக்கை கொண்டவங்களாகவும் எந்த காரியத்தை எடுத்தாலும் சுறுசுறுப்புடனும் செய்வாங்க. எப்பயுமே உண்மையை பேசுவாங்க. நேர்மையோடு நடந்துக்குவாங்க. அதையே மற்றவங்கக்கிட்டேயும் எதிர்பார்ப்பாங்க. கோபம் இருக்கும் இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுபோல் இவங்கக்கிட்ட கோபமும் குணமும் சேர்ந்தே இருக்குங்க. எதையுமே வெளிப்படையாக பேசும் தன்மை கொண்டவங்க. உள்ளொன்று வச்சு புறமொன்று பேச மாட்டாங்க. அனுபவ அறிவு நிறைஞ்சவங்களாக இருப்பாங்க. நேரம் காலம் பார்க்காம மற்றவங்களுக்கு உதவும் குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. நேர்மையே அடையாளமாகவும் பலமாகவும் இருக்கும் இவங்களுக்கு. கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. மருந்து, மாந்திரீகம், ஜோதிடம், சரித்திரம், புராணம், இதிகாசம் எல்லாத்துலேயுமே புகழ் பெற்றவங்க விளங்குவாங்க. இந்த நட்சத்திரக்காரங்க எவ்வளவு கடினமான வேலையாக இருந்தாலுமே அது செஞ்சு முடிச்சிருவாங்க. பரந்த மனப்பான்மையும் சிறந்த நிர்வாகத்திறனையும் கொண்டவங்க. எந்த வேலையாக இருந்தாலும் தானே முன்னின்று திறமையாக செய்யணும்னு நினைப்பாங்க. பலர் பேராசிரியர், நடிகர், நடிகை, ஆடை வடிவமைப்பு, விளம்பர மாடல்னு பல துறைகளில் ஈடுபடுவாங்க. வக்கீல், நீதிபதி, ஜோதிட நிபுணர், வீட்டு உள் அலங்காரம், கட்டிட வடிவமைப்பாளர், புராண கலாச்சாரம் மற்றும் நாகரிகம் தொடர்பான தொழில்கள்லாம் ஈடுபடுவாங்க. எதையும் முன்கூட்டியே அறியும் திறன் கொண்டவங்களாக இருப்பாங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி நேயர்களுக்கு சிறப்பான பலன்கள்லாம் கிடைக்குங்க. சில இடங்களில் வேலை அழுத்தம் இல்லாமல் இருக்கும். சில இடங்களில் போராட்டமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சில சிரமங்கள்லாம் எதிர்பார்க்கலாங்க. ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் கண்டிப்பாக நடக்குங்க. வியாபாரத்தில் வருமானம் கூடுங்க. புதிய முயற்சிகள்லாம் திட்டம் போட்டு ஈடுபடணுங்க. குடும்பத்தில் இருந்து வந்த முரண்பாடெல்லாம் நீங்கி ஆனந்தம் அதிகரிக்குங்க. பிள்ளைகளால் மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் ஆதரவான சூழ்நிலை தான் இருக்குங்க. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு குறித்து பேச்சுவார்த்தை நடக்குங்க. வியாபாரத்தில் சிறப்பான வருமானம் கிடைக்குங்க. தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக சரியான நேரம் இதுங்க. குடும்பத்தில் இருந்த சில பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வருங்க. பிள்ளைகளால் சிரமங்கள் உண்டாகலாங்க. அரசியல் நண்பரின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க.
பணத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துக்கான பண வரவு அதிகரிக்கிறதுல அக்கறையோடு இருக்கணுங்க. கலைத்துறையினர் வெளிநாட்டு வாய்ப்பு கிடைத்து அதற்கான ஏற்பாடுகள்லாம் செய்வாங்க. புதிய முதலீடை பொறுத்த வரைக்கும் நிதானமாக தாங்க இறங்கணும். நன்மை தீமை கலந்த பலன்களை கொண்டு வருங்க. குரு 11ல் இருக்கிறதால எதிர்பாராத பணவரவு கிடைச்சி ஆச்சரியத்தில் ஆழ்த்துங்க. மேலும் பணவரவுக்கு குறைவு இருக்காதுங்க. ஆனால் மனசில் தேவையில்லாமல் தோன்றும் குழப்பங்களால் குடும்ப நிர்வாகத்திலும் அலுவலக பணிகள்லையும் கவனம் செலுத்த முடியாதுங்க. மூத்த சகோதர வகையில் சில பிரச்சனைகள்லாம் ஏற்படக்கூடுங்க. அதனால் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. குழந்தைகளுக்காக செலவுகள்லாம் செய்ய வேண்டி இருக்குங்க. சுப செலவாக இருக்கிறதும் மகிழ்ச்சி தருங்க. அலுவலகத்தில் உங்களோட செயல்பாடுகளால் உயர் அதிகாரிகளோட பாராட்டுதலையும் அதனால் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகையெல்லாம் எதிர்பார்க்கலாங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் கூடுதலாக கிடைக்குங்க. பணியாளர்கள்லாம் நல்ல முறையில் பணி செய்வாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று பொறுப்புகள்லாம் கூடுதலால் மனசோர்வு உண்டாகுங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை திருப்தி தருவதாக இருக்குங்க. நீங்கள் சிவபெருமானை வழிபடுங்க, மேலும் நன்மையாக நடக்குங்க. சிம்ம ராசி மகன் நட்சத்திரக்காரர்களுக்கு ஜென்ம ராசிக்குள் கேது சூரியன் இருக்கிறதால எந்த ஒரு விஷயத்துலையுமே நிம்மதியற்ற நிலையும் மன அழுத்தமும் இருக்குங்க. செயலில் தடுமாற்றம் ஏற்படுங்க. இருந்தாலும் லாப குருவால் வருமானம் அதிகரிக்குங்க. வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையுங்க. புதிய முயற்சியெல்லாம் வெற்றியாக அமையுங்க. பூரம் விரயஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் குரு சஞ்சரிக்கிறதால நினைத்ததெல்லாம் நடக்குங்க. வருமானம் அதிகரிக்குங்க. 3, 5, 7ஆம் இடங்களில் குரு பார்வை உண்டாகிறதால எடுக்கும் வேலைகள்லாம் நல்லபடியாக முடிப்பீங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுங்க. நண்பர்கள் ஒத்துழைப்பால் வாழ்க்கை சிறக்குங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க ராசிக்குள்ள சூரியன் கேது இருக்கிறதால ரெண்டாம் செவ்வாய் இடத்துல இருக்கிறதால உடல், மனம், குடும்பம் என நெருக்கடிக்கு ஆளாகலாங்க. ஆனால் லாபகுரு சுக்கிரனால் தொழில் முன்னேற்றம் பெறுங்க. தேவையான பணமும் வந்து சேரும். அனைத்தையும் சமாளிக்கிற சக்தி உங்களுக்கு உண்டாகுங்க. மேலும் நீங்கள் எதிலெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா அந்நிய பெண்கள் விஷயத்தில் கவனம் தேவைங்க. புதிய முதலீடுகள்லாம் அவசரப்பட்டு இறங்கிறாதீங்க. இந்த வாரம் சிம்மராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக உழைக்கணுங்க. பண விஷயத்தில் மிக நிதானமாக நடந்துக்கணுங்க. மேலும் பெரியவர்களோட ஆசி உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான் மற்றும் யோக நரசிம்மர். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.